என்னது, தலிபான்கள் திடீர்னு தீவிரவாத அமைப்பா மாறிட்டா? எங்க அப்படின்னா நம்ம பக்கத்து நாட்டுல. ஆமா, Pakistan உக்கும் Afghanistan உக்கும் சண்டை நடக்க அங்கதானே தலிபான்களை தீவிரவாத அமைப்புன்னு சொன்னாங்கன்னா கிடையவே கிடையாது. இன்னொரு நாடு இது வந்து வளரும் தலைவர் குட்டி தாதா. இந்த தாதா யார் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல பண்ணுங்க. நம்ம போக போக இதை பத்தி பார்க்கலாம். அதாவது இந்த காசாவுக்கு ஹியூமானிட்டேரியன் எய்டை அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. ஐநானுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் கூட போர் நிறுத்தம் சீஸ் ஃபயர் வரணும் அப்படின்னு ஏகப்பட்ட தடவை இந்த ஓட்டெடுப்பெல்லாம் அரேஞ்ச் பண்ண ஒரு நாடு இது. கடைசியில எகிப்துல நடந்த அந்த அமைதி பேச்சுவார்த்தை அந்த கையெழுத்து போடுறதுல இதை ஒரு பொருட்டாவே மதிக்கல. அமெரிக்காவும் ட்ரம்ப்பும் லைம் லைட்ல இருந்தாங்க. தொடர்ந்து நோபல் பிரைஸ்க்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த லைம் லைட்ல இல்லாத நாடு சோறு போட்டு வளர்த்த Pakistan முதற்கொண்டும் அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை புகழ்ந்து தள்ளி அடுத்த வருஷமாவது எங்க தலைக்கு நோபல் பிரைஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நாடு ரொம்பவே கஷ்டம் துன்பம் துயரத்துல இருந்தாங்க போல. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை, வெனிசுலால அமெரிக்கா நிற்கிறது, அதையும் தாண்டி இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய Pakistan ஆப்கானிஸ்தான் பிரச்சனையில கூட அவங்கள யாரும் கண்டுக்கிடவே இல்லை. ஆனா அவங்களுக்கு உள்ளுக்குள்ள திக்கு திக்குன்னு தான் இருக்கும். ஏன்னா அவங்க வைக்கக்கூடாத இடத்துல கையும் விடக்கூடாத இடத்துல காலையும் விட்டுருக்காங்க. அதுதான் Pakistan. அந்த Pakistan கிட்ட கை வச்சதுல இருந்தே அவங்களுக்கு நேரமே சரியில்லாம போயிருச்சு. அதாவது என்ன அப்படின்னா China Pakistan எக்கனாமிக் காரிடார், அந்த குட்டி தாதா வளரும் தலைவர் வேற யாரும் கிடையாது, China தான். இந்த Pakistan Afghanistan பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்களினுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஸ்போக்ஸ் பர்சன் லின்ஜியானை வச்சு ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்க வச்சாங்க. என்ன அப்படின்னா, சண்டை போடாதீங்க, சமாதானமா போங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் வாரோட டயலாக் தான் பெருசா அப்படின்ற மாதிரி சவுதி அரேபியா கத்தார் மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்துக்கிட்டு அமைதியா இருந்துக்கிட்டாங்க. இதுல மிகப்பெரிய ரோல் வந்துட்டு India பிளே பண்ணதா எல்லாருமே குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சைலண்டா China வும் அதை செய்தாங்க. அதாவது China ல இருக்கக்கூடிய திங்க் டேங்க்ஸு, பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டு, அங்கே சீனா ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்கள், எல்லா ஊடகங்களுமே சீன அரசுக்கு ஆதரவாக தான் இருக்கணும். எதிராக யாராவது இருந்தாங்கன்னா உள்ளே பிடிச்சி போட்டுருவாங்க, இல்லைன்னா அவங்களுடைய சுதந்திரத்தையே முடக்கி போட்டுருவாங்க. பத்திரிகை சுதந்திரமே இல்லாத ஒரு நாடு தான் China. India மாதிரிலாம் கிடையாது China வில். அதனால எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த நடந்துகிட்டு இருக்கிற Afghanistan Pakistan பிரச்சனைக்கு India தான் காரணம் அப்படின்ற மாதிரி. அதாவது China வினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வந்தார் ஆகஸ்ட்ல. டெல்லியிலிருந்து அப்படியே பறந்து காபூலுக்கு போய் Pakistan Afghanistan ஃபாரின் மினிஸ்டர்லாம் கூப்பிட்டு வச்சு காபூலில் ரெண்டு பேர் கையும் சேர்த்து வச்சு China Pakistan எக்கனாமிக் காரிடார் வழியாக நான் உங்களை இணைக்கேன், சாஷ்டாங்கமாக உங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நான் ஒரு பாலமாக விழுந்து செயல்படுதேன் அப்படின்ற மாதிரிலாம் China டயலாக் விட்டுட்டு போனாங்க.
அப்பேற்பட்ட China வை மதிக்காம நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுதீங்களா அப்படின்ற கடுப்புல என்ன சொல்றதுன்னு தெரியாம இந்தியா மேல ஏகப்பட்ட விஷயங்களை வாரி கொட்டிக்கிட்டு இருக்கு China வினுடைய சோசியல் மீடியாஸ். இது சம்பந்தமான கட்டுரை கூட தி பிரிண்ட்ல வந்திருக்கு. அதை தாண்டி China ல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட திங்க் டேங்க்ஸ் இதுதான் சொல்லுதாங்க. என்ன அப்படின்னா, அந்த பாகிஸ்தானினுடைய, ஆப்கானிஸ்தானினுடைய, China வினுடைய ஃபாரின் மினிஸ்டர்லாம் சந்திக்கும் போது தாலிபான் மென்ஷன் பண்ணும்போது தீவிரவாத அமைப்புன்னு யாரும் மென்ஷன் பண்ணல China வில். ஆனா இப்போ Pakistan கூட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது தாலிபான்கள் தீவிரவாத அமைப்பு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி China ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூக ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, அரசியலை கவனிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட பேர் அதை ஒரு தீவிரவாத அமைப்பு அப்படின்ற மாதிரி முத்திரை குத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி என்ன அப்படின்னா, இந்த Afghanistan ஃபாரின் மினிஸ்டர் முத்தகி இந்தியாவுக்கு வந்தார்லா, அதுதான்ப்பா இந்த Pakistan Afghanistan பிரச்சனைக்கு காரணமாயிருச்சு. இந்தியாவோட ஃபாரின் மினிஸ்டர் கூட கையை குலுக்கும் போதே எங்களுக்கு தெரியும் இப்படியெல்லாம் ஆகும் அப்படின்னு அந்த மாதிரி எல்லாமே China வுடைய சமூக ஊடகங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. தி பிரிண்ட் எழுதின கட்டுரையில யார் யாரெல்லாம் இது சம்மந்தமா கருத்து தெரிவிச்சிருக்காங்க, எந்த முக்கியமான China வினுடைய திங்க் டேங்க்ஸ்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றத பத்தின ரொம்ப டீட்டெயில்டான விஷயங்கள் இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, இந்த China வை பொறுத்த அளவுக்கு China Pakistan எக்கனாமிக் காரிடார் இது போற வழி எங்க அப்படின்னா Pakistan ஆக்குபைட் காஷ்மீர் வழியா, அது இந்தியாவுக்கு சொந்தமான பகுதி, Pakistan ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க. எங்களினுடைய இறையாண்மை சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு இந்தியா பல நாளா இது சம்பந்தமான குற்றச்சாட்டுக்களை பல்வேறு இடத்துல வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் China கவலைப்படாம பில்லியன் கணக்கான டாலரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த குவாடர் துறைமுகம் வரைக்கும் அவங்க வந்துட்டு அந்த ரோடை போட்டு ட்ரெயினை போட்டு என்னத்தெல்லாமோ போட்டு வச்சிருக்காங்க. அதை Pakistan ல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் அடிச்சு நொறுக்கிட்டு தான் இருக்காங்க. அது வேற விஷயம். China வுக்கு ஒரு பயம் என்ன அப்படின்னா, Afghanistan வந்து Pakistan இனுடைய ஏதாவது ஒரு பகுதியை கைப்பற்றும் போது இந்தியா வந்துட்டு China Pakistan எக்கனாமிக் காரிடாரை கைப்பற்றிடக்கூடாது. ஏன்னா இந்த Pakistan ஆக்குபைட் காஷ்மீர் வந்துட்டு இந்தியாவுடைய கண்ட்ரோல் கீழே வந்துச்சு அப்படின்னா China வுக்கு கில்கிட் பல்டிஸ்தான் வழியாக போகக்கூடிய பொருட்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுரும். அந்த காரிடாரை இந்தியாவுடைய கண்ட்ரோலில் வந்துடும். அதனால Pakistan Afghanistan சண்டையை இந்தியா ஒரு சான்ஸாக பயன்படுத்திடக்கூடாது அப்படின்ற பயமும் அவங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம்தான் அவங்க கான்ஸ்பிரசியா இப்போ இந்தியாவுக்கு எதிராக அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், China வுக்கு ஆதரவான பொருள் ஆர்வலர்கள் அப்படின்னு ஏகப்பட்ட வேற இப்போ தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக China வில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திங்க் டேங்க் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கும் தாலிபான்களுக்குமான உறவு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக வளரும், நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், எந்தெந்த துறையிலலாம் கோஆப்ரேட் பண்ண முடியுமோ அந்தந்த துறையிலலாம் ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா இவரோட பேர் வந்து வாங் ஷிதா. இவர் வந்து ரிசர்ச்சராக இருக்காரு. எங்க அப்படின்னா China Institute of Contemporary International Relations. அதையும் தாண்டி executive director of Institute of South Asian Studies அப்படின்ற இடத்துலையும் ரொம்ப முக்கியமான பதவியை வகிக்கக்கூடிய ஒரு திங்க் டேங்காக இருக்காரு. இவர் தான் படிப்படியாக வளரக்கூடிய இந்த ஆப்கான் இந்தியா உறவுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னொருத்தர் யார் அப்படின்னா லின் ஜியோங்கி அப்படின்றவர். இவர் வந்து ஷாங்காய் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்டர்நேஷனல் ஸ்டடீஸ்ல ரிசர்ச்சராக இருக்காரு. இவர் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. மாறி வரக்கூடிய உலக அரசியல்ல இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவில் சிக்கின சாண்ட்விச் மாதிரி Pakistan இருக்கு. இது என்னைக்கா இருந்தாலும் Pakistan உக்கு ப்ராப்ளம் தான். China கவனமா இருக்கணும். ஏன்னா China பில்லியன் கணக்கான டாலரை Pakistan ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். Pakistan ல இந்த கில்கிட் பல்கிஸ்தான், Pakistan ஆக்குபைட் காஷ்மீர், கைபர் பக்துன்ஹா, இந்த தெஹ்ரீக்கி தாலிபான்கள் அங்கே மட்டும் பிரச்சனை இல்லை. அவங்களுடைய முக்கியமான பகுதியான பலோச்சிஸ்தான்ல பலோச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மின்னு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை Pakistan உக்கு இருந்துகிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட Pakistan ல தெரியாம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோமே, எந்த பிரச்சனைக்கு எந்த பஞ்சாயத்துக்கு Pakistan போனாலும் நம்ம இங்க உட்காந்து கவலைப்படுற மாதிரி இருக்கேன்னு சீனாவுக்கு ஒரு பக்கம் கவலை. இதுல இந்தியாவுடைய கை இருக்கும், இந்த Pakistan Afghanistan கான்ஃப்ளிக்ட்ல இந்தியாவோட கை இருக்கும் அப்படின்னு China ல இருக்கக்கூடிய think tanks, political analyst, social media, பத்திரிக்கை, அரசுக்கு ஆதரவான ஏகப்பட்ட பேர் நம்புதாங்க. அதை China வினுடைய அரசினுடைய உளவுத்துறை மோப்பம் பிடிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதனால இந்தியாவுக்கு எதிரான இந்த மாதிரி ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் China முழுக்க பரப்பப்படுது. China அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்தியா மேலே இந்த மாதிரி பழிகளை தூவுறாங்க. அதை அவங்க டைரக்டாக பண்ண முடியலை அப்படின்றதுனால இந்த மாதிரி அவங்களுடைய ஊடகங்களையும் அவங்களுடைய ரிசர்ச்சர்ஸையும் வச்சு பண்ண வைக்காங்க அப்படின்ற மாதிரியும் இந்தியா தரப்புல இருந்து இந்தியாவினுடைய ஊடகங்கள்ல இருந்து அவங்க மேலே சொல்லப்படக்கூடிய ஒரு பொதுவான குற்றச்சாட்டாக இருந்துகிட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலுமே Pakistan Afghanistan பிரச்சனை இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. கிரிக்கெட் வீரர்களெல்லாம் Pakistan கொண்டு இருக்காங்க ஆப்கானிஸ்தானுக்குள்ள. இப்போ உலகம் முழுக்க Pakistan யார் அப்படின்ற முகத்திரை கிழிஞ்சிருக்கு. அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு பிரச்சனையை எடுத்துட்டு போகக்கூடிய நாடாவே Pakistan தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்தியா எப்படி தூண்டி விட முடியும்? Afghanistan பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனா இந்தியா தூண்டி விடுதாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா Pakistan எடுத்துட்டு போனா அமெரிக்காவோ இல்லை China வோ தான் தூண்டி விடணும். ஆனா அந்த China பழியெல்லாம் இந்தியா மேல போடுறதுக்கு அவங்க சமூக ஊடகங்களை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த உலக அரசியல் இன்னும் பல்வேறு கட்டத்துக்கு போகும். இந்த தாலிபான் Pakistan பிரச்சனை மிகப்பெரிய அளவில் வெடிக்கும் போது அது என்ன அப்படின்றத நம்ம அடுத்த அப்டேட்ல பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.